வணக்கம் சார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு இந்த மக்களவை தேர்தல் வாழ்வா சாவா தேர்தலா இருக்குமா?
வாழ்வா வாழ்வா இருக்கும், வாழ்வா டபுள் வாழ்வா அப்படின்னு. சாவாக்கு என்ன இருக்குது? அவர் அரசியல் எதிர்காலம் முடிய போகிறதுக்கு என்ன இருக்குது? பெரிய பெரிய கட்சிகள், வளர்ந்த கட்சிகளே, அதிமுக திமுக போன்ற கட்சிகளே, ஜெயலலிதா கருணாநிதி போன்றவர்களே தேர்தலில் அவங்க தோற்று ஒட்டுமொத்தமாக கட்சி தோற்று ஒற்றை இலக்கத்தில் சீட் இருந்து அதுக்கப்புறமே அவங்களால சர்வே பண்ண முடிஞ்சது. வளர்ந்துக்கிட்டு இருக்கிற கட்சி அவங்க வந்து சிங்கிள் டிஜிட்லேருந்து ஆரம்பித்து now they are growing. எல்லா பேட்டியும் எல்லா பேச்சும் எல்லா அரசியலும் அவர்களை மையப்படுத்தி இருக்குது. அப்போ அவங்களுக்கு சாவுங்கிறதுக்கான பேச்சுக்கே இடம் இல்லையா? அந்த அந்த ஸ்பேஸே இல்லையா? அவங்க வந்து they are growing like anything. அவர்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதை போல் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒன்று உங்களுடைய ஒரு பத்திரிகையாளராக சாதாரண ஒன்று சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நோட்டா கீழே இருந்த கட்சின்னு சொன்னோம், 3% கட்சின்னு சொன்னோம், 5% கட்சின்னு சொன்னோம், சரிங்களா? இவ்வளோ சொல்லியிருக்கோம்ல. இந்த தேர்தலில் 5% கீழே வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவ்வளோ மட்டும் சொல்லுங்கள். நீங்கள்
பரவலாக கட்சி வளர்ந்துருக்குன்னு சொல்றதுனால ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும்
5க்கு இவ்வளோ நேரடியாக சொல்லுங்கள், ஆமாம் இல்லை சொல்லுங்கள். குழப்பம் இது இவ்வளோ தேங்க வேண்டிய இல்லையே. நீங்கள் நான் அண்ணாமலை ஜெயிப்பாருன்னு உங்கள்கிட்ட கேட்கல. 5% கீழே கட்சி போகும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு உங்கள்ட்ட கேள்விப்படுற நிலவரத்தை பார்த்துட்டு
கேள்விப்படுற வரைக்கும் அதை தாண்ட வாய்ப்பு இருக்குது சார். 5% மேலே.
இவ்வளோதான் பாயிண்ட். அப்போ சாவாங்கிற கேள்வி எங்கே வருது? நேற்று வரைக்கும் நான் வாங்கின மார்க் கூட கூட மார்க் உத்தரவாதம் வாங்க போகிறேன். கேள்வி கேட்குற நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. அப்புறம் அதில் என்ன சாவாங்கிற கேள்வி எங்கே வருது?
இது எதனால கேட்டேன்னா சார், அண்ணாமலையோட வளர்ச்சி பாஜகவை தாண்டி அண்ணாமலை வந்த பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவோட வளர்ச்சிங்கிறது தான் அதிகமாக பேசுகிறாங்க. ஒருவேளை அவர் அங்கே தோல்வி அடைகிற பட்சத்தில் இந்த நரேட்டிவ் எல்லாமே உடைய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அவர் தோல்வி அடைவார் நீங்கள் முதலையே முன்முடிவுக்கு வர்றீங்க. ஒன்று, பாஜக போன்ற கட்சிகள் என்றைக்குமே தனிநபர்களை நம்பி இருப்பதில்லை. காங்கிரஸ் கட்சியுடைய மிகப்பெரிய பலவீனம் அதுதான். அவங்களுக்கு வந்து ராகுல் காந்தியை தாண்டி என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் உங்களுக்கு பல முறை நான் பொதுவெளியில் பேசியிருக்கேன். இன்னைக்கு தேதிக்கு பாஜகவில் நரேந்திர மோடி, அமித்ஷா, நிதின் கட்கரி, தேவேந்திர ஃபட்னவிஸ், யோகி ஆதித்யநாத், அண்ணாமலை, தேஜஸ்வி சூர்யான்னு 30 வயசு வரைக்கும் ஆள் வச்சிருக்காங்க. 70 வயசுல இருந்து ராஜ்நாத் சிங்ல இருந்து அவ்வளவு தலைவர் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பேக்கப் வந்து அப்படி வச்சிருக்காங்க. ஒருத்தர் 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 இல்லை, இவர் நம்பி அப்படின்னு கட்சியில் இவருக்கு அப்புறம் இவருக்கு அப்புறம் இவருக்கு விதைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு அற்புதமான விதை அண்ணாமலை, சரிங்களா?
தமிழ்நாட்டில் அப்படி இருக்கா சார்? நீங்கள் சொல்கிற மாதிரி
நிச்சயமா இருக்கு. இன்னைக்கு கருப்பூர் மோகன் முருகானந்தம் இருக்காரு, ஏபி முருகானந்தம் இருக்காரு, வினோஜ் பி செல்வம் இருக்காரு, எவ்வளவு இருக்காங்க ஆட்கள். அந்த போன முறை தலைவர் பதவிக்கே பேசப்பட்டவங்க இவங்கெல்லாம். கேடி ராகவன் இருக்கிறாரு. நான் சொல்றது 40கள்லயே இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இதுக்கு கீழே 100 பேர் இருக்கிறாங்க, இதற்கு மேல 100 பேர் இருக்கிறாங்க. அதுதான் அந்த கட்சியுடைய பெரும்பலம் பார்த்துக்குங்க. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக மாநில தலைவராக இருக்கும்போது ஒரு சலசலப்பு ஏற்படுத்தலையா? திரு எல்முருகன் இருக்கும்போது தானே குஷ்பு உள்ள வர்றாங்க, டிஎம்கேல இருந்து ஆட்கள் பூரா வர்றாங்க, கூகா செல்வம் முன்னாடி வந்தாரு, KP Ramalingam வந்தாரு, இது மாதிரி பழைய ஆட்கள் பூரா வந்தாங்க. அவர் இருக்கும்போது தான் வேல் யாத்திரை போனாரு. அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க கல்லை நகர்த்திட்டே இருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு புலிப்பாய்ச்சல் பயிராரு இளரத்தம்.
இல்லை, அந்த டிஃபரன்ஸ் இருக்குது சார். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த பாஜகவுக்கு ஒரு விதமான வளர்ச்சி இருந்திருக்கு. இவர் ஒரு ஃபயர் பிராண்ட் பொலிட்டிஷியனாக இருக்காரு.
ஆமா, வாஜ்பாய் காலத்துல ஒரு வளர்ச்சி இருந்துச்சு, அத்வானி காலத்துல ஒரு வளர்ச்சி இருந்துச்சு, மோடி காலத்துல அது அதிகமாகுது.
இது வந்து
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்குல்ல, அது இவர்கிட்ட இருக்கு. அதுல இன்னும் குழப்பமே இல்லையா? யார் மறுக்கிறாங்க? எல்லாருமே அதை ஏற்கிறாங்களே.
அந்த தொகுதியில் அண்ணாமலையோட வெற்றி தோல்வி என்பது தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய வளர்ச்சியையோ அது பாதிக்காது.
அங்க அவர் வெற்றி பெற போகிறார், அது ஒன்று தனி கதை வச்சிருங்க, அதை நம்ம பேசுவோம். ஆனால் ஒருவேளை அப்படி நடக்கலைனாலும் அதற்கு இதற்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் தோப்பார்னா டெபாசிட் இழப்பார்னு நினைக்கிறீங்களா? ஒரு பேச்சுக்கு உங்களுடைய ஆனந்தத்துக்கு தோக்குறாரு, அவ்வளவுதான் பாயிண்ட்.
இல்லை, ஓட்டு கண்டிப்பா வாங்குவார் சார், அதுல சந்தேகம்.
உங்களுக்கு அதில் என்ன குழப்பம் இருக்கு? நீங்க வந்து தோத்துருவாருனோட ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவார்ல, மூணாவது இடத்துக்கு போயிட்டாரு, டெபாசிட் போயிருச்சு, சீன்லேயே இல்லை, அந்த இடம் வராதுல, அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல. அப்புறம் உங்களுக்கு இன்னும் இலக்கு இருக்குன்னு இருக்கு. அவர்கள் வந்து தனியாக நின்று வெல்லக்கூடிய தேர்தலாக இருக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்க வெல்லக்கூடியதோ ரெண்டாம் இடம் வரக்கூடியதோ தனியாக நின்று வரக்கூடியது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் தான் பாஜக தலைமையில் நடக்கிற ஒரு தேர்தல். 2014 இவங்க கூட்டணி வச்சிருந்தா கூட அதுல அதிக சீட்ல போட்டிட்டு தேமுதிக, சரிங்களா? அது போக அது வந்து அது என்டிஏ கூட்டணி சொல்லிக்கிட்டாலும் தமிழ்நாட்டில் தேமுதிக தலைமையிலங்கிற மாதிரி இப்போ எப்படி ஐக்கிய முற்போக்கு கூட்டணின்னு சொல்லுவாங்க. ஆனால் டெல்லியில காங்கிரஸ், தமிழ்நாட்டில் திமுக அப்படிம்பாங்க. தலைமை ஏற்கிறது யாருன்னு தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னாடி வந்து அகில இந்திய பாஜக, தமிழ்நாட்டில் அதிமுக அப்படி சொல்லுவாங்க. அது போல வந்து 2014 தேமுதிக தான் இருந்தது. இந்த தேர்தல் தான் பாஜகவுடைய மேலாண்மையை ஏற்றுக்கொண்டு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வந்துட்டு ஓகே பாஜக தலைமை நம்மளாம் ஒன்று திரளுவாங்கன்னு வந்திருக்கிறாங்க. அப்போ இதுதான் ஆக்சுவலாக அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் தேர்தல். அப்போ அவங்களுக்கு இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? என்னுடைய கணக்கு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், எல்லா கேண்டிடேட்டும் இன்னைக்கு தூங்க போயிட்டாங்க பிஜேபியில் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 20% எடுப்பாங்க. எல்லாரும் தூங்க போயிட்டாங்க, ஒருத்தர் கூட வேலை பார்க்கல சார், ஒன்றும் 10 பைசா நாட்டில் சார், எல்லாம் தூங்கிட்டாங்க சார் அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்தால் கூட 20% வாக்கு வந்து பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்கும்.
அது எந்த மாதிரி அனாலிசிஸ்ல நீங்க சொல்றீங்க சார்? 20%.
ரொம்ப எளிமையான கணக்கு உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக சொன்னேன். ஆக்சுவலாக சீக்கிரட்டாக நான் சொல்ல நினச்சிட்டு இருந்தேன். திரு ஜான் பாண்டியன், திரு தேவநாதன் யாதவ், திரு வாசன், திரு ஏசி சண்முகம், திரு பாரிவேந்தர், இத்தனை பேர் இவர்களுக்கு எல்லாம் சேர்ந்து 1-1.5% தான் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? எல்லாம் நான் வந்து அடிச்சு துவச்சு நான் கீழே இறக்கிறேன், இவ்வளோதான், 1-1.5% தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமாக விட்டுருங்க, அங்கே போட்டீங்க. திரு டிடிவி தினகரன், திரு ஓபிஎஸ் ரெண்டு பேருக்கு சேர்த்து 2.5% தான் ஓட்டு இருக்குன்னு, ரெண்டு பேருக்கு சேர்த்து தெற்க பூரா வச்சு 2.5% தான் ஓட்டு வச்சுங்க. பாமக எந்த தேர்தலையும் 5% கீழே குறைஞ்சது கிடையாது. அவங்க 91லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தனியாக நின்னாலும் திமுக அதிமுக யாரு கூட கூட்டணி இருந்தாலும் பாஜக கூட்டணி இருந்தாலும் எந்த தேர்தலும் 5% கீழே வாங்கினது கிடையாது. அவங்களுடைய ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸே 5 கீழே வந்ததே கிடையாது. அவங்களுக்கு ஒரு 5 இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாஜக வெறும் 10% வாங்குன்னு வச்சுக்கோங்க. வெறும் 10% தான் மொத்தமாக அந்த 23 தொகுதியிலையும் சேர்த்து வெறும் 10% தான் வாங்குன்னு வச்சுக்கோங்க. 10 5 15, 15 2.5 17.5, 17.5 1.5 19%. நான் சொல்றது வெறும் அரித்மெட்டிக் கணக்கு. நான் வந்து திரு அண்ணாமலைக்கான ஸ்டார் வேல்யூ, நயினார் நாகேந்திரன் கொடுக்குற டஃப் காம்படிஷனு, ஓ பன்னீர்செல்வம், இந்த தேனியில் அவர், இங்கே தருமபுரியில் இவங்க டிடிவி தினகரன், இந்த மாதிரி நான் ஸ்டார் கேண்டிடேட் அவங்க புஷ் பண்ணக்கூடிய விஷயம் இதெல்லாம் நான் விட்டேன். சும்மா வெறும் லீஸ்ட் கணக்கு சொன்னால் அவங்களுக்கு வந்து 19% நிற்கும். இவ்வளோ தான் நான் சொன்னேன்.
இது கூட்டணியோட சேர்த்து இல்லை சார், பாஜகவை மட்டும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி தான் நான் சொன்னேன்.
ஆமாம் சார், இல்லை பாஜகவோட வளர்ச்சி பத்தி பேசும்போது கேட்குறேன்.
அப்படி ஒரு பார்க்கவே முடியாது. இப்போ திமுக ஓட்டு வங்கி எவ்வளோன்னு நீங்கள் சொல்லணும். எனக்கு
எல்லாம் கூட்டணியோட சேர்த்து தான் சொல்றாங்க. ஆனால் அரௌண்ட் 35க்குள்ள எப்போ அவங்க மெயின்டைன் பண்றாங்க சார்?
திமுக ஓட்டு வங்கி நீங்கள் சொல்லணும். எப்படி சொன்னீங்க?
எல்லாரையும் சேர்த்து தான் சார். திமுக
திமுக என்னைக்கு தனியாக போட்டுச்சு நீங்க சொல்லணும் முதல்ல. அடுத்த பாயிண்ட்,
இல்லை, தனியாக போட்டிட்டா தான் நம்ம அதை சொல்ல முடியும்.
அப்புறம் பாஜக எப்படி இந்த 3% நோட்டா 5ன்னு வந்துச்சு? அவங்க தனியாக போட்டி இடங்களில் வாங்கின வச்சு நீங்கள் சொன்னீங்க, புரியுங்களா உங்களுக்கு? இவருக்கு சீமானுக்கு 7% எப்படி சொல்கிறோம்? அவர் வந்து 2021 வரைக்கும் தனியாக நின்றுருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்கு 5% நான் சொல்கிறேன். எப்படி 2014 அவங்க தனியாக போட்டிட்டாங்க. இப்போ நீ எதை வச்சு சொல்லுவீங்க நீங்கள் உங்களுக்கு? அப்போ பாஜகன்னு எப்படி பார்க்குறீங்க? திமுகவுக்கு தனியாக பார்க்க முடியாது, அதிமுகவுக்கு தனியாக பார்க்க முடியாது, பாஜக மட்டும் எப்படி தனியாக பார்ப்பீங்க?
இல்லை, இங்கே
எல்லாருமே கூட்டணி காம்ப்ளிமெண்ட் தான். உங்களுக்கு என் ஓட்டு பிரயோஜனப்படும், எனக்கு உங்க ஓட்டு பிரயோஜனப்படும், எல்லா கட்சிக்குமே அதான் தெரியும்
தனிப்பட்ட முறையில் அந்த கட்சி வளருதா இல்லையாங்கிறத இப்போ நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுறது சார்? இப்போ இந்த அலையன்ஸ் வச்சு நம்ம சொல்கிறோம்.
சார்.
பட் பாஜகவோட
எல்லாருக்குமே இன்னைக்கு நம்ம பேசும்போது திரு டிடிவி தினகரன் தலைமையில் ஆட்சி அமைப்புன்னு சொல்லி ஓட்டு கேட்குறாங்களா? திரு அன்புமணி ராமதாஸ் தலைமையில் மத்தியில் ஆட்சின்னு ஓட்டு கேட்கிறாங்களா? ஓட்டு கேட்குற என்ன கேட்குறாங்க?
பிரதமர் மோடி
மோடி தலைமையில கேட்குறாங்க. சரி, ஒரு பாயிண்ட். உள்ளே அதிகமான சின்னத்துல கட்சி எந்த கட்சி போட்டிடுது?
பாஜக தான்.
அப்புறம் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி. அப்புறம் பாஜகவுக்கான ஓட்டுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? இது ஓட்டு அவங்களுக்கு தானே. இன்னைக்கு தேர்தலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி தொடரணுமா வேண்டாமாங்கிறது தானே. மக்களவைக்கு தானே தேர்தல் இருக்கு, நம்ம வந்து உள்ளாட்சிக்கு நடக்கலையே. அப்புறம் இதில் உங்களுக்கு என்ன குழப்பம் வரும்
இதில் வரக்கூடிய ரிசல்ட் அப்படிங்கிறது அசம்பிளி எலெக்ஷனுக்கான ஒரு செமிஃபைனல் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க. இப்போ அண்ணாமலை அப்படிங்கிறவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவும் பாஜக தலைவர்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, தொண்டர்கள் மனசுலையும் அதுதான் இருக்குது. இதில் வரக்கூடிய வெற்றி தோல்வி 2026க்கு பாஜகவுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? அது ஒரு பிரச்சனையாக மாறதா ஒருவேளை அவங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலன்னா?
சார்? அவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட கூடுதலாக வெற்றி கிடைக்க போகுது, எல்லா வகையிலையும் லாபம் வரப்போகுது. இந்த ரெண்டாவது கேள்விக்கு நம்ம கிடைக்கலன்னா தோத்தா அந்த கேள்விகளுக்கே இடம் இல்லை.
இல்லை, எலெக்ஷனில் ரெண்டுமே நம்ம பாசிபிள் தானே சார் அனலைஸ் பண்ணுறது.
நீங்க வச்சுக்கோங்களேன், நான் உங்க ஒன்றும் சொல்லி நான் வந்து நீங்க எப்படி யோசிக்க கூடாது நான் சொல்ல மாட்டேன். நீங்க வந்து ஏன் சார் பண்றீங்கன்னு நான் சொல்றேன். நீங்க தாராளம். நான் சொல்றது நீங்க என்னுடைய கருத்தை கேட்குறீங்க, நான் என்னோட கருத்தை சொல்றேன். என்னுடைய கணக்குல பாஜக அவங்க கூட்டணிக்கு வந்து 20% லீஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். அப்ப 3ஆ 4ஆ 5ஆன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு கட்சிக்கு வந்து 20% கிடைக்குன்னா அது ஸ்வீப்பு. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சின்னு அதிகாரப்பூர்வமா பதிவாகும். இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா இருக்கிறது நாம் தமிழர். அதிகாரப்பூர்வமா தனி ரெக்கார்டு வச்சிருக்கிறது அவங்க தான். அதிமுக திமுக பெரிய கட்சி, அடுத்து பெரிய கட்சின்னு சிங்கிளா போட்டிட்டு காட்டினது அவங்க. இன்னைக்கு நாளைக்கு வந்து இந்த அணிகளோடு சேர்ந்து வரும்போது மூணாவது பெரிய கூட்டணி, மூன்றாவது பெரிய கட்சின்னு பாஜக வந்து நிற்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக 2026 அவர்கள் ஒரு பெரிய முன்னிலை வைப்பாங்க. இன்னைக்கு எப்படி ஒரு 3 மணி வந்து மும்முனை போட்டி நம்ம சொல்றோமோ அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு 15 தொகுதியில முழுமையான மும்முனை போட்டி இருக்கு. குறைஞ்சபட்சம் யாருனாலும் வரலாம் ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரி அப்படி வந்து நிற்குது. அப்போ வந்து மும்முனை போட்டி எப்படி வரும் ஒரு முந்தானத்து வளர்ந்த கட்சிக்கு? அப்போ அவர்கள் எவ்வளவு அதிரி புதிரியாக வளர்கிறார்கள்ங்கிறது கண்கூடு. அதில் வந்து நீங்கள் வந்து நடக்குதா இல்லையாங்கிற கேள்விகளுக்கே எங்க இடம் கிடையாது. அப்போ 2026க்கு கட்டாயமாக இது ஒரு அச்சாரம். திரு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்ட போல 2026 அவர் என்ன நினைக்கிறாரு? திமுக வீழ்ச்சி அடையும், அதிமுகவில் அந்த இடத்த பெற முடியாது, விஜய் வந்து கொஞ்சம் குளறுபடி பண்ணுவார், சீமான் அவருக்கான ஓட்டு வாங்கி வச்சிருப்பாரு, நாம வந்து ஒரு வலுவான அணியை கட்டமைக்கிறோம். இது 2026லையும் தொடர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து வேற ஆப்ஷன்ஸ் கிடையாது, எல்லாருமே வந்து பியூட்டிஃபுல்லாக செட் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பரஸ்பர நீடு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுது. அப்போ இந்த கூட்டணி தொடர்றதற்கான 2026 தேமுதிக சொல்லிச்சு நாங்கள் அதிமுக தான் போகிறோம்னு. காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்பு குறைவு. இன்னைக்கு தேதிக்கு பார்க்குறேன் அவங்களுக்கு ஏதோ சண்டையோ சச்சரவோ அவங்களுக்குள்ள அந்த கூட்டணி 19 21 உள்ளாட்சின்னு அப்படியே சஸ்டைன் பண்ணி வர்றாங்க. 24 வந்துட்டாங்க. 26ல அப்படியே தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து உத்தரவாதமான எம்எல்ஏ கிடைக்கிறாங்க. 2016ல அவங்க ஒருத்தர் கூட எம்எல்ஏ கிடையாது.
திமுக, அதிமுக, காங்கிரஸ் தவிர தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒருத்தர் கூட சீட்டில் 2016 21ல திமுக தான் அத்தனை கட்சிகளுக்குமே மறுவாழ்வு கொடுக்குது. அப்போ அவங்களுக்கு எல்லாம் தெரியும், நமக்கு ஒரு 4 எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னா திமுக கூட்டணி இருக்கிறதுனால, அதனால அவங்க திமுக கூட்டணி வருவாங்க. ஸோ திமுக கூட்டணி அப்படியே இருக்கும், அதிமுக கூட்டணி அப்படியே இருக்கும், அதனால பாஜக கூட்டணி அப்படியே தொடர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். நான் சொல்றது ஒரு ப்ராபபிலிட்டி. அப்போ அவர்கள் வந்து நம்ம ஒரு 30-40 சீட் எடுப்போம், அப்போ ஆளுக்கு ஒரு 50 சீட் 60 சீட் வந்து நிற்கும். அப்போ முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அமைச்சரவை பங்கேற்கும் அப்படின்னு திரு அண்ணாமலை கணக்கு போறார். லாஜிக்கலான பாயிண்ட் அதுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த கூட்டணியில பாமக இருப்பதனால தான் இது ஒரு பெரிய அணி போல தெரிகிறதா? 2014லயே அவங்க அரௌண்ட் 18% ஓட்டு வாங்குறாங்க பிஜேபி கூட்டணி. இந்த முறை 20 தான் வருவாங்கன்னு எதிர்பார்க்கும் போது அப்புறம் என்ன வித்தியாசம் இருக்கு சார்?
பாமக வந்து ஒரு பெரிய வேல்யூ அடிஷன் பண்ணுது, ஆனால் எல்லா இடத்துலையுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து திருப்பூர் மக்களவை தொகுதியில் பவானி அந்தியூர் 2 சட்டமன்ற தொகுதி வருது. அங்கே வந்து பாமகவுடைய ஓட்டு வங்கி அதிகம். இப்போ கோயம்புத்தூர்லேயோ பொள்ளாச்சியிலையோ மற்ற இடங்கள்லையோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பாமகவுடைய ஓட்டு வங்கி செயல்படுறதுக்கான வாய்ப்பு கம்மி. திருநெல்வேலியிலையோ தூத்துக்குடியிலையோ பாமகவுடைய செயல் வந்து கம்மி. ஆனால் பல இடங்கள் அவங்களுடைய செல்வாக்கு இருக்குது. அப்போ நம்ம வந்து ரெண்டு ஈச் காம்ப்ளிமெண்ட் தானே. உங்களுக்கு சொன்னது போல இவருடைய திண்டுக்கல்ல இருக்கிறாங்க, திண்டுக்கல்ல வந்து உங்களுக்கு வந்து பாஜகவுடைய ஓட்டும் அவங்களுக்கு பயன்படும். அப்போ ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட் தான். ஸோ எத்தனை கட்சிகள் வந்தாலும் அது காம்ப்ளிமெண்ட் தான். வாசன் எப்படி குறைஞ்சிருவாரா, ஜான் பாண்டியன் குறைஞ்சிருவாரா, தேவநாதன் குறைஞ்சிருவாரா, பாரிவேந்தர் குறைஞ்சிருவாரா, ஏசி சண்முகம் குறைஞ்சிருவாரா, அவரவர் அவரவர் காம்ப்ளிமெண்ட் வேல்யூ ஆட் பண்றாங்க. பாரிவேந்தரும் ஏசி சண்முகம் கடுமையான டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து அது ஈஸி கேம் கிடையாது. ஸோ எல்லாருமே காம்ப்ளிமெண்ட் தான். அப்போ அணி வந்து பெருசாக வந்து நிற்கும் திமுக வந்து ஏன் எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் திமுக தான் அதிகமாக ஜெயிக்கும் ஏன் நம்புறாங்க? அது கூட்டணி பலம் தான் காரணம். திமுக வந்து நாங்கள் தாங்க பெரிய கட்சி, நாங்கள் நம்புற கட்சி, அவங்க கூட்டணி இல்லாமல் நிற்க வேண்டியதானே. கூட்டணி நம்பி தான் அவங்க இருக்கிறாங்க. கூட்டணி அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணுது, கூட்டணிக்கு அவங்க காம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, வின் வின் பாலிசி நிற்கிறாங்க. கூட்டணி இல்லைன்னா அவர்களுக்கு இந்த வெற்றி 10 கூட சாத்தியம் இல்லை, 10 கூட சாத்தியம் இல்லை. இது 30க்கு மேல நிப்பாங்கிற நம்பர் எங்க வந்து நிக்குது? இவங்க எல்லாரும் ஒற்றுமையா நிக்கிறதுனால. ஸோ பாமக மட்டும் இல்ல, ஒவ்வொரு கட்சியுமே காம்ப்ளிமெண்ட் தான். அதிமுகவுக்கு வந்து யாருமே வேண்டாம்னா தேமுதிகவுக்கும் பாமகவுக்கும் எதுக்கு சண்டை போட்டுச்சு, எதுக்கு போராடிச்சு, காலைல மதியம் சாயந்தரம் எதுக்கு பேசினாங்க? எல்லா கட்சியுமே கூட்டணி வேணும் தான் போராடுறாங்க. மதிமுக வந்து கூட்டணியில தொடருமா இல்லையாங்கிற மாதிரி நிலைமை போயிடுச்சு. பேசி பேசி உள்ளதானே வச்சாங்க. கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்த மாதிரி சீட்டு கொடுக்குற இடம் இல்லை, நான் உங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்குறேன்னு தானே சொன்னாங்க. அப்போ வந்து எல்லாருமே அரவணைச்சதுக்கான காரணம்னா கூட்டணி வேணுங்கிறது தான். அதனால பாமகவுடைய கூட்டணி பாஜகவுக்கு பலம் தான், பாஜக பாமகவுக்கும் பலம் தான். அது ஒன்றும் குழப்பம் இல்லை.
இப்போ இந்த கூட்டணின்னு பார்க்கும்போது 3 பெரிய கூட்டணிகள் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி இந்த முறை கூடும்னு பார்க்குறீங்களா, குறையுமா சார்?
நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னு தெரியல. நாம் தமிழர் இயக்கத்தை பொறுத்தளவுக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சான தேர்தல். இயல்புல அவங்களுக்கு வாக்கு சதவீதம் கூடுவதற்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா அது வந்து மக்களவைக்கான தேர்தல் அப்படிங்கிறனால. முந்தானத்து வரைக்கும் நமக்கு வந்து மூன்றாவது வாய்ப்புங்கிறது இல்லாமலே இருந்துச்சு. எனக்கு திமுக அதிமுக வேண்டாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம் தமிழர் மட்டும்தான் ஒரே வாய்ப்பாக இருந்துச்சு. பாமக ட்ரை பண்ணாங்க, தேமுதிக ட்ரை பண்ணாங்க, பலர் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்து கடைசியில் வந்து மூன்றாவதுக்கான ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒரு ஆள் நாம் தமிழர் தான். இப்போ பாஜக அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்வை இல்லாமல் ஒரு மிதவாத பார்வையோட தேசிய பார்வையோட வரக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த பக்கம் பெருசாக வந்து நிற்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரு சீமானுடைய பலம் இளைஞர்கள்னா திரு அண்ணாமலையோட பலமும் இளைஞர்கள் தான். உங்களுக்கு புரியுங்களா? பிலோ 40 வந்து பெருசாக அந்த பக்கம் போய் நிற்கிறாங்க. அப்போ அதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ். திரு சீமானுக்கு வந்து அண்ணாமலை ஒரு பெரும் போட்டியாக வந்து நிற்கிறார். 1 மக்களவைத் தேர்தல், 2 அவருடைய சின்னம் முடக்கப்பட்டுருச்சு, 3 புது சின்னம். இது 3 நாளையுமே அவருக்கு குறைவதற்கான வாய்ப்பு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். 7%ங்கிறது 5 வரைக்கும் குறையலாம்னு நினைக்கிறேன். இது 7ஆகவும் 7க்கு மேலாகவும் போயிருச்சு அப்படின்னா அவருடைய ஆளுமை அதிகரிக்கும். ஏன்னா அடுத்து நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலாக இருக்கும். அதில் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போய் நிற்பார். அப்போ வந்து இப்பயே வந்து சின்னத்தை முடைக்க 7, 7.5 வாங்கிட்டாரு, இல்லை 9, 8 வாங்கிட்டாரு அப்படின்னா அடுத்த முறை அது வந்து 11, 12 போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் தலைமையிலேயே ஒரு கூட்டணி அமைச்சிட்டான்னு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
நயினார் நாகேந்திரனுக்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்புடைய ஒரு சிலரிடம் ஒரு 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அது அவரோட தானான அஃபிஷியலாக நமக்கு தெரியாது, அதிகாரிகள் சொன்னதா செய்தி வருது. எப்படி இருந்தாலும் அவர் பேரோட தொடர்பு படுத்தி பேசுறதுனால அண்ணாமலையும் பதில் சொல்றாங்க, நயினார் நாகேந்திரனும் பதில் சொல்றாங்க. ஆனால் அண்ணாமலை இதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல நாங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்காம தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு செய்தி வெளியே வரும்போது மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய வாக்காளர்கள் மனசுல அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இப்போ என்ன ஒரு ரூபா நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டாரா அண்ணாமலை? இப்போ நயினார் நாகேந்திரனுடைய மேட்டருக்கு அப்புறம் அவர் அண்ணாமலை நாங்கள் சரிங்க ஆமாங்க காசு கொடுக்குறோன்னு சொல்லிட்டாரா?
அண்ணாமலை சொல்லல.
அவருடைய நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை, சரிங்களா? திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய நிறுவனங்கள் இடங்கள்லேருந்தே பறிமுதல் செய்யப்பட்டபோது நம்ம விவாதங்கள் வரல. திரு கதிரானந்த் அவர்களுடைய நிறுவனங்கள் சொந்தமான இடங்கள்லேருந்து வந்தபோதெல்லாம் விவாதம் இல்லை. அவர்கள் தேர்தலே 2 இடத்துல, நான் சொன்ன 2 இடங்கள்லையுமே தேர்தலே நிறுத்தப்பட்டது. அவ்வளவு தூரம் பெட்டி பெட்டியாக நோட்டு என்ற மிஷின் வச்சு போட்டுட்டு இருந்தாங்க. இது 2 பசங்க சொல்றாங்க, நம்ம பார்க்கணும். அவர் வந்து எனக்கு சம்பந்தம் இல்லைன்றார். நம்ம வந்து இது நான் வந்து இதை வந்து அது புகார் தான், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. யாரோ அப்பளு கட்டுறவர் நீங்க பாஜக பத்தி அப்படி சொல்லாதீங்கன்னு நான் வரல. ஆனால் ஒரு விஷயம் இதுல இந்த விஷயத்துக்கு மற்றதுக்கு என்ன நடக்குங்கிற வித்தியாசம் உங்களுக்கு சொல்றேன். ஒரு தேர்தல் காலங்களில் ஒருத்தர் பணம் எடுத்துட்டு போனாருன்னா குற்றம் இல்லை, புரியுங்களா? அதற்கு கணக்கு காட்டணும், இவ்வளவுதான். நான் 4 கோடி இல்லை, நான் 400 கோடி எடுத்துட்டு போக முடியும், இது என்னுடைய உரிமை. நான் 400 கோடி வச்சுருவேன், நீங்க எப்படி சொல்றீங்க? தேர்தல் நேரத்தில் என்ன சொல்றாங்க? 50,000க்கு மேல எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லல. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும். 50,000க்கு மேல உரிய ஆவணங்கள் என்று எடுத்து போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்ல, நான் என் பொண்ணு கல்யாணம் பண்ண போறேன், நான் 4 லட்ச ரூபா கையில் வச்சிருப்பேன், நான் வித்ட்ரா பண்ணி வச்சிருப்பேன். நீங்க வித்ட்ரா பண்ணீங்கன்னா நீங்க காட்டணும், அவ்வளவுதான். சம்பந்தம்லாம் 4 லட்சம் வச்சுட்டு அது எங்கேருந்து வந்துச்சான்னு சொல்ல முடியாது. எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்பாங்க. நான் சார் அந்த பாருங்க வித்ட்ராயல் ஃபார்ம் இருக்கு பாருங்க, நான் தான் செக்கப் போட்டு செல்ஃப் செக் போட்டு எடுத்தேன், சரிங்கன்ற இவ்வளோதான் ஆயிடும். ஸோ 4 கோடி ரூபா பிரச்சனை இல்லை, புரியுங்களா? 4 கோடி ரூபா ஏதுங்கிறது தான் பிரச்சனை. ஆடிட்டர் இருக்கிறாரு, வக்கீல் இருக்குது, மற்றவங்க இருக்கிறாங்க, நாளை கணக்கு காட்ட போறாங்க. நம்ம வந்து ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ இவராவது வந்து ஒரு சஸ்பீசிஸாக இருக்குது. உங்களுக்கு நான் வேற ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு 5 கோடி ரூபா ஒருத்துள்ள ஒரு 4-5 கிலோ தங்கம் பறிமுதல் பண்ணப்பட்டது. அந்த தங்கத்தை பார்த்தாலே தெரியுது அது கொடுக்கறதுக்காக போனதில்லை, கடைக்காக போனது. அது வந்து ஏன்னா அதில் வேற வேற மெட்டீரியல் இருக்குது. கொடுக்கறதுக்காக போச்சுன்னா எல்லாம் ஒரு 2000 மோதிரம் இருக்கும், 3000 இது இருக்கும். அப்படி இல்லை, அதில் இது 50 இருக்குது, இது 100 இருக்குது. அது பார்த்தாலே தெரியுது ஏதோ கடைக்கு நடந்துட்டு இருந்த டிரான்சாக்ஷன். அதில் 10 பில் இருந்துச்சு, 10 பில் இல்லை, சரிங்களா? அப்போ இந்த அதுவும் பறிமுதல் பண்ணப்பட்டுச்சு. பார்க்குற ஒரு சாதாரண அப்பாவிக்கு தெரியும் இது வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணம், கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட நகை அல்ல, சரிங்களா? ஆனால் நமக்கு சட்டம் என்ன சொல்லுது? கணக்கு இல்லைன்னா எடுத்து வச்சிருவேன்னு சொல்லுது. அவ்வளோ எடுத்து வச்சிருச்சு. அந்த அம்மா பறிமுதல் பண்ண அம்மா என்ன சொல்றாங்க அழகா, கணக்கு காட்டிட்டு நாளைக்கு நீங்கள் வாங்கிட்டு போங்க. எங்களுக்கு வந்து 1 கோடிக்கு மேலே இருந்தால் எங்களுக்கு வந்து வருமான வரித்துறைக்கு சொல்லணும். நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லிட்டோம். சத்யபிரதா சாகு அவர்கள் தான் சொன்னார், இந்த 4 கோடி ரூபா கேஸ்ல அதான் சொன்னாங்க. 1 கோடி ரூபாய்க்கு மேலே இருந்தால், 1 கோடி ரூபாய் கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் கணக்கு காட்டிட்டு அங்கே ஆர்டிஓ ஆஃபீஸில் டிஆர் ஆஃபீஸில் அங்கேயே வாங்கிட்டு போயிடலாம். 1 கோடிக்கு மேலே இருந்தால் நீங்கள் வருமான வரித்துறை கொடுத்துருவாங்க. அவங்க தகவல் சொல்லுவாங்க, பாஸ் இவர்கிட்ட வந்து நான் 1 கோடி ரூபா வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஆனால் அது கஜானால தான் இருக்கும். உங்கள்கிட்ட கணக்கு காட்டிட்டு அவர் வாங்கிட்டு போயிடும். இவ்வளோதான் பாயிண்ட். அந்த 4 கோடி ரூபாய்க்கு உரியவர்கள் யாரோ அவங்க வாங்கிட்டு போக போகிறாங்க, கணக்காட்ட போகிறாங்க, எடுத்து போகிறாங்க, நாளைக்கு நடக்க போகுது. அது இல்லைன்னா கேட்பாரு இல்லாமல் போக போகுது. இவர் தொடர்புபடுத்துறதுக்கு ஒரு ஆதாரம் வேணும்ல, சொல்லுங்களா? அவங்க நானும் சொல்றேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கலாம், ஒரு பேச்சுக்கு சொல்ல, நான் வந்து யாருக்கும் வக்காலத்து வாங்குறதுக்காக சொல்ல, to understand this in clearly, நம்ம எமோஷனாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் செய்தியாளராக வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு கட்சி ஆதரவு நிலைப்பாடு இருக்குது. அந்த கட்சி ஆதரவு நிலைப்பாட்டுக்கு நீங்கள் ஒரு பணி புரியுறீங்க, சரிங்களா? பணி புரியுறீங்க. அப்போ நீங்கள் ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க. அப்போ வந்து ஒரு இடத்துல பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க. உங்கள் நிறுவனத்துடைய பேர் அங்கே தொடர்புபடுத்தினா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அவர் ஏன் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவர் தான், ஆனால் அவருக்கு வேற கட்சியோட ஒரு தொடர்பு இருக்கு போறாரு. அவர் வந்து இளைஞர், நான் சொல்றேன், ரஜினி ரசிகர் மன்றத்தில் இருப்பா அப்படி, அவர் வந்து திமுக ஓட்டு போடு அப்படி, என்ன நம்ம என்ன தப்பு சொல்ல முடியும்? அது மாதிரி உங்கள்கிட்ட வேலை பார்க்குற அப்படி வேற ஒரு இடத்துல வந்து கட்சி வந்து அவர் ஓட்டு போறாரு, அவர் பண்ணிருக்கலாம், இவர் பண்ண தெரியாதுல்ல. அப்ப நமக்கு வந்து இவர் இன்னார் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரல அர்த்தம். நான் சொன்னேன், ஆனானப்பட்ட கேஸ்ல உலகம் முழுக்க வந்து புழுதிவாரி தூற்றுன 2G கேஸ்ல ஆராசா இன்னைக்கு நிரபராதி, புரியுங்களா? ஆராசா என்ன அடிச்சோம், நான் என்ன அடி அடிச்சோம், ஒரு மீடியா பாக்கி இருந்துச்சா என்ன, அவ்வளோ முடியும் அவர் இன்னைக்கு நிரபராதி. இதுதான் சட்டம். அந்த இடத்த தான் நான் மதிக்க விரும்புறேன்.
நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக சதி வலை பின்னப்படுகிறதுன்னு அண்ணாமலை சொல்றாரு. நயினாருமே சொல்றாரு எனக்கு எதிராக சதி வலை அப்படி.
அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு,
அது கட்சிக்குள்ளேயே இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
அதெல்லாம் வாய்ப்பு. அந்த பாருங்க, கட்சிக்குள்ள எப்பயுமே அதிருப்தி இருக்குங்க. காங்கிரஸ்ல, திமுகல, அதிமுகல எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அவங்க இப்போ கரூரில் வந்து ஜோதிமணி அவர்களுக்கு எதிராக மாவட்ட குழு தீர்மானமே போட்டுச்சு. திரு கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக தீர்மானம் போட்டாங்க, எல்லாமே நடந்துச்சு. அதெல்லாம் நடக்கும். ஆனால் எதிர் வேலை பார்க்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா வேலை பார்க்காம இருப்பாங்க. இவருக்கு சீட்டு கொடுத்துட்டீங்க, எனக்கு உடன்பாடு இல்லை, நான் இந்த ஆளுக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு உட்காந்துருப்பான். அப்படி காசை வச்சு போட்டு அப்படி நடக்கு. எந்த கட்சி திமுக அதிமுக நடக்காது, விடுதலை சிறுத்தை எங்கேயுமே நடக்காது. அப்படி ஒரு வேலை பண்ண மாட்டாங்க.
பாஜகவில் அறிவிக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர்கள் எல்லாமே ஒரு பக்கம் ஸ்டார் வேட்பாளர்களா எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க சார். அதே நேரத்தில் இந்த மாதிரி ஆளுநராக இருந்து வந்தவங்களையோ அல்லது ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியா இருக்கவங்க, எம்எல்ஏவா இருக்கவங்கன்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் ஆன முகங்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கொடுத்தா புதியவர்கள் வரணும்னு நினைக்கிற கட்சிக்குள்ள வருவாங்களா? இந்த கட்சி வந்து ஏற்கனவே அறிமுகமானவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு தோற்றம் ஏற்படாதா?
நீங்கள் வந்து ஒரு 22 தொகுதியில் போட்டிடுறாங்க, 22 பேர் பேரை நீங்கள் நினைவுபடுத்தி சொல்லுங்கள், இல்லாட்டி நீங்கள் உங்கள் மொபைல் பார்த்து கூட சொல்லுங்கள். அதில் 10 பேர் தான் பழசு, 12 பேர் புதுசு. நீங்கள் பொன் பால கணபதியை உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
திருவள்ளூர்ல பாஜகவின் வேட்பாளர்
அவர் என்னவா இருக்கார் தெரியுமா பாஜகவில்? அவர் கட்சியுடைய பொதுச் செயலாளர், சரிங்களா? யாருக்கும் தெரியாது. வெளியில இருந்து அவர் வந்து உள்ளரங்க வந்து அவர் மேற்பார்வை சூப்பர்வைசர் மாதிரியான ஒர்க் பண்ணுறவர். அதெல்லாம் காமன் மேனுக்கு தெரியவே தெரியாது. கார்த்தியாயினி காமன் மேன் இல்லையா? அவங்க வந்து மேயராக இருந்து போட்டிட்டு வந்தவங்க இல்லையா? அவங்க சிதம்பரத்தில் போட்டிடுறாங்க. அவங்க என்ன தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க எல்லாம் கார்த்தியாயினி நமக்கு ரொம்ப தெரிஞ்ச பொண்ணாச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா என்ன? இதை மாதிரி என்னால் 15 இன்னைக்கு ராஜ்நாத் சிங் நம்ம பேசுகிற தருணத்தில் ராஜ்நாத் சிங் பேசிட்டு இருக்காரு. அவர் யாருக்கா பேசிட்டு இருக்காருன்னு பாருங்க.
ராமலிங்கம்.
அவர் யாரு தெரியும்? அப்படி நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆனால் இவங்க எல்லாருக்குமே ஒரு குறைந்தபட்ச அடையாளம் இருக்குல்ல சார், பெரிய இமேஜ் இல்லாத.
அடையாளமே இல்லாத நிறைய பேர். நாகப்பட்டினம் கேண்டிடேட் யாருன்னு சொல்லுங்க நீங்க.
குறைந்தபட்சம் நான் தான் 10 பேர் தான் உங்களால் பேர் சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ அதிமுகவில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தோன்னா அங்கே குறைந்தபட்சம் கூகுளில் செக் பண்ணால் கூட அவங்களுக்கான தகவல் இல்லாத கேண்டிடேட்ஸ் தான் இருக்காங்க.
நீங்கள் கூகுளையும் விக்கிபீடியா நம்பி மட்டும் வாழ்க்கை நடத்துறீங்கன்னு ஒன்றுமே செய்ய முடியாது. நான் வந்து அப்படியே மாற்றி சொல்கிறேன், அதிமுகவில் பெரும் தலைகள்லாம் போட்டிடுற தயங்குனாங்க, பாஜகவில் தயக்கம் இல்லை. அப்படியே யோசிக்க மாட்டீங்க? திமுகல ஏன் எல்லாம் ஹெவி வெயிட்டாக இருக்கிறாங்க? திமுகல ஏன் இருக்கிற சீட்லாம் கொடுத்தாங்க? அதில் வந்து உங்களுக்கு 20 சீட்டில் 10 பேர் கொடுத்தாங்க, 10 பேர் கொடுக்கல. கொடுத்தாங்கல்ல, 10 பேர் இருந்தவங்களுக்கு கொடுத்தாங்க, 10 பேர் இல்லாதவங்களுக்கு தான் கொடுத்தாங்க, புதுசாக கொடுத்தாங்க. திரு செல்வகணபதி ஏன் கொடுக்குறாங்க? சேலத்தில் போய் பிடிச்சிட்டு வந்து ஒரு முருகேசன் மாடசாமி கொடுக்கலாம்ல. கண்டெஸ்ட் பண்ணும்போது ஹெவி வெயிட்டை தானே சார் இறக்குவாங்க. அண்ட் நான் நல்லா புரிஞ்சுங்க, 21 நீங்கள் உங்களுக்கு நான் பேர் லிஸ்ட் கொடுக்குறேன், நீங்கள் உங்கள் மொபைலில் பார்த்து நீங்கள் உங்கள் சேனலில் போடுங்க. 21 பேரில் எத்தனை பேர் பேர் தெரியும் மக்கள் முடிவு பண்ணட்டும். ரெண்டுமே நிறந்து கொடுத்துருக்குறாங்க. பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க, பட்டியலினத்துக்கு கொடுத்துருக்காங்க, சிட்டிங் எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க, முன்ன பின்ன தெரியாத கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்குமே நிறந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ கேண்டிடேட் ஏன் சார்? நீங்கள் முதல்ல சொல்லுங்க சார். முன்னாள் எம்பி 25 பேரா இருக்காங்க, முன்னாள் நாளில் 40 பேரா இருக்காங்க.
இல்லை, இப்போ தமிழிசை போன்ற பெயர்கள் தான் சார். இப்போ ஆளுநராக இருக்கவங்க இங்கே வராங்களே.
உங்களுக்கு தமிழிசை வந்து உங்களுக்கு தமிழிசை அவர்கள் பேருடைய தெரியும், நயினார் நாகேந்திரன் பேர் தெரியும், பொன் ராதாகிருஷ்ணன் பேர் தெரியும். நான் சொன்னேன் நாகப்பட்டினம் கேண்டிடேட் பேர் சொல்லுங்கன்ற நான் உங்கள்கிட்ட. திருவள்ளூர் கேண்டிடேட் யாருன்னு சொல்லுங்கன்ற நான் தான் சொல்றேன் உங்களுக்கு உதாரணம். சிதம்பரம் கேண்டிடேட் யாருடைய பின்னணி சொல்லுங்கன்னு நான் இன்னும் 15 உதாரணம் சொல்றேன். யாருக்குமே தெரியாது. அவர்கள்லாம் கட்சி பணி பார்த்துட்டு இருந்தவங்க. திரு ப்ரொஃபசர் சீனிவாசன் இருக்கார் மதுரையில். அவர் என்ன எம்எல்ஏ இருந்தார், என்ன எம்பியா இருந்தார்?
இல்லை, பதவிகள் மட்டும் இல்லை, ஓரளவு தெரிந்த முகங்களா இருக்கே அப்படிங்கிறத. இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது சாதாரண ஒருத்தரை கூப்பிட்டு வருவாங்க, அவங்க யாருன்னே தெரியாது.
அப்படித்தானே இறக்கணும்.
ஒரு ஒன்றிய செயலாளர்
சாதாரண ஒரு ஓபிஎஸ் யாரு? சாதாரண ஒருவரா? அவர் வந்து முன்னாள் முதலமைச்சராக வரும்போது கரெக்டாக சொன்னீங்க.
வரும்போது அப்படிதான்.
வரும்போது எல்லாரும் அப்படித்தானே இருக்கணும். கரெக்டாக சொன்னீங்க. அப்போ இதுதானே அவங்க, நான் ஏற்கனவே அவங்க முதல் தேர்தல் இப்போ தான் சந்திக்கிறாங்க. இவ்வளோ அதிகமான சீட்லேயே இப்போ தான் போட்டிருக்காங்க வாழ்க்கையிலேயே முதல் முறை. அப்போ 10 22 சீட்டு போட்டிருக்காங்கன்னா 10-12 சீட்டு வந்து பழைய ஆட்கள், 10-12 சீட்டு புது ஆட்கள், இப்படி தானே கொடுக்கணும்.
இல்லை, இன்னொரு பார்வையும் இருக்குது சார் அதில். இப்போ திமுக மேலே நம்ம ஒரு விமர்சனத்தை சொல்கிறாங்க, வாரிசுகள் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு தான் சீட் கிடைக்கும், ஒரு புதுசாக ஒரு இளைஞர் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறார், ஆர்வம் இருக்குது அப்படின்னா திமுகவும் அப்படிதான் இருக்குது, அதிமுக போனாலும் அந்த சிக்கல், பாஜகலேயும் அதே சிக்கல் அப்படின்னா அது மாற்றத்தை விரும்பக்கூடிய கட்சியா எப்படி?
நான் சொன்னதை நீங்கள் உள்வாங்கவே இல்லை. நான் ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, அந்த லிஸ்ட்டை எடுத்து நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். நீங்கள் எத்தனை பேர் பேர் உங்களுக்கு பரிச்சயம் சொல்லிருங்க. வினோஜ் பி செல்வம் சென்னை சென்ட்ரலில் போட்டிடுறார். அவர் எத்தனை முறை எம்பியாக இருந்தார், எத்தனை முறை எம்எல்ஏ இருந்தார் நீங்கள் சொல்லணும். அவர் வந்து கட்சிக்காரங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. சி நரசிம்மன் ஒருத்தர், உங்களுக்கு தெரியுமான்னு நீங்கள் சொல்லணும். அவர் எந்த தொகுதியில் போட்டிடுறாருங்கிறத நீங்கள் சொல்ல முடியுமான்னு சொல்லணும். கிருஷ்ணகிரியில் போட்டிடுறார். இவர் யாருக்காக பரிச்சயம் இருக்காங்க? கட்சிக்காரங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அப்புறம் பொன்பால கணபதி ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். பால் கனகராஜ் எந்த எம்பியாக இருந்தாருன்னு நீங்கள் சொல்லணும். அப்புறம் வந்து வசந்தராஜன் ஒருத்தர் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. பொள்ளாச்சி மக்களுக்கு ஃபுல்லாக தெரியும், உங்களுக்கு தெரியாது. அதுதான் நான் சொல்றேன், நீங்கள் டிவியில் பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நினச்சிட்டு இருக்கீங்க. செந்தில்நாதன் எந்த ஊர் தெரியுமா? எங்கே போட்டிடுறாரு தெரியுமா? தெரியாது. கார்த்தியானி ஏற்கனவே சொன்னேன். எஸ்ஜிஎம் ரமேஷ் இன்னைக்கு ராஜ்நாத் சிங் அவருக்கு பேசிட்டு இருக்காரு அவருக்காக, சரிங்களா? நாகப்பட்டினம் நான் சொன்னேன், அவர் தான் அவர். அப்புறம் வந்து ராமசீனிவாசன் நான் ஏற்கனவே சொன்னேன். இது மாதிரி ஒரு 8 கேண்டிடேட் உங்களுக்கு நான் வந்து 6-7 கேண்டிடேட் உங்களுக்கு சொல்லிட்டேன். பொன்பால கணபதி, பால் கனகராஜ், அஸ்வத்தாமன் வச்சுக்கோங்க, அண்ட் வசந்தராஜன் வச்சுக்கோங்க, செந்தில்நாதன் வச்சுக்கோங்க, கார்த்தியானி வச்சுக்கோங்க, ரமேஷ் வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன சொல்ல 7 சொல்லிட்டேன். இங்கே உங்களுக்கு 2 சொல்லிடுறேன். கிருஷ்ணமாச்சாரி நரசிம்மன் வச்சுக்கோங்க, இப்போ வினோஜ் பி செல்வம் வச்சுக்கோங்க. 9 சொல்லியிருக்கேன். 20 தொகுதியில் 9 பேர் வந்து எனக்கே தெரியாத பேர் நான் சொல்ல, பரிச்சயம் இல்லாத பேர், வெகுஜனங்களுக்கு தெரியாத பேர். நான் உங்களுக்கு என்ன சொல்ல, உங்களுக்கும் ஒரு 3 பேர் தெரியலன்னு சொல்லி சொன்னீங்க. வேற என்ன செய்யறது? எல்லா கட்சியிலுமே எப்படி நிற்பாங்க நீங்கள்? இது நான் திமுக இந்த மாதிரி பேர் தெரியாத 10 பேர் நான் சொல்றேன், உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு நான் வந்து திமுக வந்து திரு செல்வகணபதி நிற்கிறாரு, தமிழச்சி தங்கபாண்டி நிற்கிறேன். இந்த பக்கம் நீங்க ஒரு 10 பேர் சொல்றீங்க, இன்னொரு 10 பேர் உங்களால் சொல்ல முடியாது. அப்படி மிக்சராக தான் எல்லாருமே போட்டிருக்காங்க, அப்படி தான் போட்டிருக்காங்க. பழசும் வேணும் புதுசும் வேணும். ஃபுல்லாக புதுசாக போட்டால் ஜெயிக்க முடியாமல் போயிடும், ஃபுல்லாக பழசாக போட்டால் கட்சிக்காரர் வந்துருவான். இந்த மிக்சர் எல்லா கட்சியும் பண்ணுவாங்க, இந்த கட்சியும் பண்ணிட்டு இருக்கு.
Thank you sir.
ரொம்ப நன்றி.